வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதலாம் தவணை இந்த வருட இந்த கல்வியாண்டினுடைய பாடசாலையுடைய முதலாவது நாளாக இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. எனவே இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக பல்வேறு வாத பிரதிவாதங்களுக்கு பிறகு பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தரம் ஒன்று மாணவர்களுக்கான புதிய கல்வி சீர்திருத்த பாடத்திட்டம் அறிமுகமாகிறது. அதே போல தரம் ஆறு மாணவர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இந்த புதிய கல்வி சீர்திருத்த பாடத்திட்டம் அறிமுகமாகிறது என கூறப்படுகிறது. அதே போல இந்த பாடத்திட்டத்தை முன்னெடுப்பதற்காக மாணவர்களுக்கான விசேட செயலமர்வுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல பாடசாலைகள் மா பாடசாலைகளிலும் ஆசிரியர்கள் அதிபர்களுக்கு இது பற்றிய பூரண விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு பயிற்றுநர்களை வைத்து ஒரு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கும் இந்த புதிய பாடத்திட்டம் இதனுடைய எப்படி செயற்படுத்துவது, இதற்கு மாணவர்களை எவ்வாறு தயார்படுத்துவது, ஆசிரியர்களை எவ்வாறு தயார்படுத்துவது போன்ற பயிற்சினர்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே போல Ilankai யில் இருக்கக்கூடிய பாடசாலை ஆசிரியர்களிலே தொண்ணூற்றி மூன்று வீதமான ஆசிரியர்களுக்கு வந்து இந்த புதிய திட்ட பாடத்திட்டத்துக்கான பயிற்சினர்கள் வழங்கப்பட்டு முடிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் தெரிவித்தார். அதே போல பாடசாலை சூழல், அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் புதிய பாடப்புத்தகங்களோடு நின்று விடாமல் பெற்றோர்களுக்கும் இந்த புதிய பாடத்திட்டங்களுக்கும் மாணவர்களை எப்படி வீடுகளிலே தயார்படுத்திக் கொள்வது அல்லது பெற்றோர்கள் எப்படி உதவி புரிவது போன்ற பல்வேறு வேலை திட்டங்களும் ஆரம்பிக்கப்படவிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே ஆரம்பிக்கப்பட இருக்கிற இந்த புதிய பாடத்திட்டம் வந்து மாணவர்களுடைய கல்வி சுமையை குறைத்து எதிர்கால அந்த தொழில் வேலை வாய்ப்பான இந்த உலகத்திற்கு அவர்களை தயார்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைய வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொண்டு, அதே போல் இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்கள் வரும்போது சில குளறுபடிகள் ஏற்படலாம் அல்லது மாணவர்கள் அது தொடர்பான விளக்கமின்மை இருக்கலாம். எனவே அது தொடர்பாக பயிற்சி வழங்கப்பட்ட ஆசிரியர்களாம் பாடசாலை இருக்கும்போது அவர்கள் கொஞ்சம் இந்த காலங்களிலே மாணவர்களை மீண்டும் அவர்களுடைய அந்த கல்வி சீர்திருத்த கல்வி ஓட்டங்களுக்கு கொண்டு வருவதற்கான உதவிகளை செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த புதிய பாடத்திட்டங்கள் மாணவர்கள் மீது எவ்வளவு காலம் ஒரு சிஸ்டத்துக்கு இருந்துட்டு திடீரென்று ஒரு சிஸ்டத்துக்கு அடாப்ட் ஆகிறன்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனவே புதிய மாற்றத்துக்கு மாணவர்கள் உட்படும் பொழுது கொஞ்சம் குழப்ப நிலைக்குள்ளாவார்கள். எந்த விடயங்களை எப்படி படிப்பது, இந்த விடயங்களிலே கூடுதல் கவனம் செலுத்துவது, இந்த இது போன்ற சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே இது தொடர்பான விடயங்களிலும் வந்து ஆசிரியர்கள், இந்த பயிற்சி பெற்றிருக்கக்கூடியவர்கள், அதிபர்கள், அதே போல பெற்றோர்கள் இந்த விடயங்களிலே கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டியதாக இருக்குது. அதை தாண்டி இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே வந்து ஐநூற்றி எண்பத்தி ஒரு பேருக்கு டெங்கு பரவி இருக்குது. எனவே புதிதாக பாடசாலைகள் ஆரம்பிக்கும் போது பாடசாலை சூழல் என்பதும் அவ்வளவு ஆரோக்கியமாக காணப்படுமா என்ற கேள்வியும் இருக்கிறது. எனவே இன்றைய இந்த நாங்கள்லாம் பாடசாலை படிக்க முதல் நாள் வந்து துப்புரவு பண்ணுறதுக்கான நாளாக தான் இருக்கும். இப்படி அசம்பிளி முடிஞ்சோடனே அதிபர் எல்லாருக்கும் கையில மம்பட்டி, விளக்குமாறு, தும்பு தடியெல்லாம் தந்து பாடசாலையை சுத்தம் செய்யுங்கள் அல்லது பாடசாலை தொடங்குவதற்கு இரண்டு தினங்களுக்கு முதல் சுத்தம் செய்வதற்கென்ற ஒரு நாளை அறிவித்து தொடங்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இப்போது சூழலும் இந்த பாடசாலைகள் ஆரம்பிக்கும் போது இந்த டித்வா பீரியடுக்கு பிறகு குறிப்பாக இந்த கடந்த வருடத்துடைய இறுதியிலே பாடசாலை ஆரம்பிக்கும் போது சில பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. இந்த டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கியிருந்த பாடசாலைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்படாமல் இருந்தது. ஆனால் இந்த ஆண்டினுடைய இந்த முதலாவது நாளிலே வந்து எல்லா பாடசாலைகளும் ஒன்றாக ஆரம்பிக்கப்படுகிறது. எனவே இந்த டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் டெங்கு நீர் மழை நீர் தேங்கி டெங்குகள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே பாடசாலை சூழலுடைய சுத்தத்தை உறுதி செய்ய வேண்டிய வகையிலே அதிபர் ஆசிரியர்கள் செயல்பட வேண்டும் என்பதை நாங்களும் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதே போல அண்மையில் வந்து கூடிய தகவலின் அடிப்படையில் இந்த அரச தனியார் பாடசாலை மாணவர்களை ஒப்பிடும் பொழுதும் அரசு பாடசாலை மாணவர்களுடைய உடல் உழைப்பு வீதம் மிக குறைவாக இருக்குது. அதே போல அரசு பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே இந்த ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது. அதே போல மன உளைச்சலுக்கும் அரசு பாடசாலை மாணவர்கள் உள்ளாகிறார்கள். அதுக்கு இந்த தனியார் வகுப்புகளுக்கு செல்வதற்கான காரணம் அதே போல இந்த பாடத்திட்ட பாடநேர அட்டவணையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இறுக்கமான பாடநேர அட்டவணைகள் வந்து மாணவர்களுக்கு மன சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த விடயங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்கள். புதிய பாடத்திட்ட அறிமுகத்தில் இந்த மாணவர்களை கொஞ்சம் இந்த பாடசாலை நேரம் கூட அரை மணி நேரமால் அரை மணி நேரத்தில் அதிகரிக்கப்படும் என்ற வாத பிரதிவாதங்களும் போய்கொண்டிருக்கிறது. எனவே இந்த மாணவர்களை கொஞ்சம் இலகுபடுத்தி அவர்களுக்கு இந்த சின்ன வயதிலேயே இந்த ப்ரெஷர்களை போட்டு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்காம அவர்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக சந்தோஷமாக இந்த பாடசாலை காலத்தை இளமை காலத்தை கடத்துவதற்கான வழிவாய்ப்புகளை ஆசிரியர் அதிபர்களோடு இணைந்து பெற்றோர்களும் ஈடுபடுத்திக் கொடுங்கள் என்பதுதான் நாங்களும் கூறக்கூடியதாக
கட்டாயம் எங்களுடைய இந்த வாழ்க்கை காலத்திலே நாங்கள் பார்த்தோமானால் மீளவும் செல்ல முடியாத ஒரு பருவம் என்று பார்த்தால் அது கட்டாயம் பாடசாலை பருவம். ஆனால் எல்லோருமே அந்த காலகட்டத்தை கடந்ததன் பின்னர் எல்லோருமே ஆசைப்படுகின்ற பருவம் கூட பாடசாலை கல்வியை தான், பாடசாலை அந்த பருவத்தை தான் வந்து நாங்கள் ஆசைப்படுகின்றோம். மீண்டும் ஒரு முறை அந்த பாடசாலைக்குள் போக மாட்டோமா, கல்வி கற்க மாட்டோமா என்கின்ற ஒரு எண்ணம் எல்லோருடைய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு தடவை ஒரு தடவை ஏனும் வந்து அவர் நினைத்திருப்பார். அவ்வளவுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய பாடசாலை காலத்தில் வந்து ஒரு பதினோரு வயதிலிருந்து பத்தொன்பது வயது வரைக்கும் பாடசாலையிலே செலவழித்திருக்கின்றோம். அதற்கு முன்னரும் கூட முன்பள்ளியிலே வந்து படித்திருக்கின்றோம். அது நினைவிருக்காட்டிக்கும் கூட இந்த பதினோரு வயதிலிருந்து பத்தொன்பது வயதிற்குட்பட்ட இந்த காலத்தை வந்து நாங்கள் மறக்க மாட்டோம். அவ்வளவு ஆசிரியர்கள், அவ்வளவு அடிகள், பேச்சுக்களை தாண்டி வந்து சமூகத்தில் ஒரு நல்ல நற்பிரஜையாக வாழ்வதற்கு வந்து இந்த பாடசாலை சமூகம், ஆசிரியர்கள், அதிபர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பங்காற்றி இருப்பார்கள். ஹரி சொன்னது போல வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய பாடத்திட்டம் வந்து இந்த வருடத்திலேயே இருபத்தொன்பதாம் திகதியும் இருபத்தோராம் திகதியிலிருந்தும் ஆரம்பிக்க போகின்றது. அதை தாண்டி வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வந்து நாங்கள் இவ்வளவு காலம் படித்த இந்த பாடத்திட்டத்திற்கும் இனி இந்த வருடத்திலிருந்து நாங்கள் படிக்க போகின்ற இந்த பாடத்திட்டத்துக்கும் வந்து நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றது, நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. கட்டாயம் இதை விட இதை வந்து புரிந்து கொண்டு நாங்கள் நடந்து கொள்வதற்கு கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். நாங்கள் இவ்வளவு காலம் படித்து வந்த கல்வி முறைக்கும் இன்னைக்கு படிக்க போகின்ற கல்வி முறைக்கும் சற்று வித்தியாசமாக இருக்கும். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உடனடியாக ஏற்றுக்கொள்வது கடினமாக இருந்தாலுமே வந்து கொஞ்சம் காலம் போக போக வந்து அவற்றை நாங்கள் பழக்கிக் கொள்ள வேண்டும். இந்த கல்வி முறைமையிலே பல குளறுபடிகள் இருக்கின்றதாக வந்து தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. பாட புத்தகத்திலே பல குளறுபடிகள் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் வந்து நேர பிரச்சனை ஒரு பெரிய பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது ஆசிரியர்கள் மத்தியில்.
நேர பிரச்சனை வந்து ஏழு முப்பதுக்கு மணிக்கு தொடங்குகின்ற பாடசாலை இரண்டு மணி வரைக்கும் என்கின்ற மாதிரியான ஒரு பிரச்சனையும் காணப்படுகின்றது. அதை தாண்டி வந்து இவ்வளவு காலமும் நாங்கள் எட்டு பாட வேளைகளில் தான் படித்திருக்கின்றோம். ஆனால் இனி வரப்போகின்ற காலங்களில் வந்து ஏழு பாட வேளைகள் இருக்கின்றது. அந்த நேரம் வந்து சற்று கூடவாக இருக்கும் என்கின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகளும் போய்கொண்டிருக்கின்றது. அதை எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியம் என்பது தெரியாது. இருந்தாலும் நாங்கள் இருபத்தோராம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நிதானித்து நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரியாக வந்து இந்த புதிய பாடத்திட்டம் காணப்பட போகின்றது என்பதை நாங்கள் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக வந்து நாங்கள் இவ்வளவு காலமுமே வந்து கல்வி முறைமை வெறுமனவே வந்து எங்களுடைய பாடத்திற்குள் அல்லது போனால் பாட புத்தகத்திற்குள் மட்டும்தான் இருந்தது. பட் நாங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகின்ற அந்த புதிய கல்வியாண்டு முறைமை எங்களுடைய பாடத்திட்டத்தை தாண்டி ஒரு தொழில் கல்வி முறைமைக்கும் எங்களை இட்டு செல்லக்கூடியதான ஒரு வாய்ப்பு காணப்படும். குறிப்பாக நாங்கள் காப்போத்த உயர்தரத்தை நாங்கள் படித்து முடித்தவுடன் வந்து வீடுகளிலே நாங்கள் சும்மா இருக்காமல் நாங்களாகவே ஒரு தொழில் தொடங்குவது அல்லது நாங்களாகவே ஒரு வேலை தொடங்குவதற்கான எங்களுக்குரிய ஒரு முழு பலத்தையுமே வந்து இந்த பாடசாலை கல்வி தரும் என்கின்ற ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. எனவே வந்து பாடத்திட்டத்தோடு மட்டும் நின்று விடாமல் வந்து தொழில் கல்விக்கு ஏற்ற மாதிரியும் வந்து நாங்கள் பழகிக் கொள்வதற்கு இந்த புதிய பாடத்திட்டம் வழிவகுக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எல்லோர் மத்தியிலும் காணப்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் இந்த ஆசிரியர்கள் அதிபர்களையும் பற்றி இந்த இடத்தில் நாங்கள் கதைத்துக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் வந்து இவ்வளவு தூரம் ஆஹ் இவ்வளவு மணத்தியாலம் பாடசாலையிலிருந்து இவ்வளவு பாடங்களை வந்து தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்தடுத்த பாடங்களை கற்றுக்கொண்டு இருக்கின்றோம். மாணவர்கள் எவ்வாறு ஒரு பிரச்சனையை எதிர்நோக்கிறார்களோ அதை தாண்டி வந்து ஆசிரியர்களும் அதிபர்களுமே வந்து ஒரு பிரச்சனையை எதிர்நோக்கிறார்கள். அவர்களும் தூர பிரதேசம் அதிதூர பிரதேசங்களிலே செல்கின்றவர்கள் வந்து காலையிலே எழும்பி அதன் பின்னர் வந்து மீண்டும் பாடசாலையை முடித்து வீடு வருகின்ற பொழுது அவர்களுடைய அந்த ஒரு நாளுமே முழுமையாக முடிவடைந்துகின்றது. அந்த ஒரு பிரச்சனையும் போய்கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி புதிய ஒரு ஆண்டிலே நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த புதிய கல்வி முறைமையும் வந்து எல்லோருக்கும், நான் வெறுமனவே மாணவர்களை மட்டும் சொல்லவில்லை, ஆசிரியர்களுக்கும் அதிபர்களுக்கும் மாணவர்களுக்கும் பாடசாலை சார்ந்து இயங்குகின்ற அத்தனை சமூகத்தினருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பாடத்திட்டமாக நல்ல ஒரு புதிய ஒரு கல்வியாண்டாக அமைய வேண்டும். அதை தாண்டி என்னும் ஒரு விடயம் கூட நாங்கள் பாடசாலைகளில் கற்கின்ற காலத்தை வந்து எடுத்து பார்த்தோமானால் வந்து புதிதாக புதிய கல்வியாண்டிலே புதிதாக நாங்கள் முதலாவதாக பாடசாலைக்கு செல்கின்ற செல்கின்ற போது வந்து அவ்வளவு நாளும் தரம் பத்தில் கல்வி கற்றோமானால் வந்து புதிய கல்வியாண்டில் தரம் பதினொன்றுக்கு போக போகிறோம் முதலாவது நாள் என்று எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்று பார்த்தோமானால் புது பேக் வேண்டி தருவார்கள், புத்தக பை வேண்டி தருவார்கள், புது கொப்பிகள் எல்லாத்துக்குமே வந்து உரைகள் எல்லாம் போட்டு முன்னுக்கு பேரெல்லாம் ஸ்டிக்கர் எல்லாம் அடிச்சு விட்டு பாக்ஸ் எல்லாம் எங்களுக்கு வேண்டி தருவார்கள். அவ் அவ்வளவு ஒரு சந்தோஷமாக இரு இருந்த ஒரு நாட்கள் அந்த நாட்கள். நாங்கள் புதிதாக பாடசாலைக்கு செல்லுகின்ற பொழுது அந்த நாளை மறக்கவே முடியாது. ஒரு ஒரு கிழமைக்கு எல்லாத்தையுமே வந்து அப்படி பாதுகாப்பு. நாங்கள் புது கொப்பி, புது பாக்ஸ், புது பென், புது பென்சில்னு சொல்லிட்டு வடிவா எல்லாத்தையுமே பாதுகாத்து கொண்டிருப்போம். அது பிறகு பிறகு போகாத பழுதாக போயிடும். இருந்தாலுமே வந்து அந்த ஒரு ஞாபகம் வந்து நேற்று உணரக்கூடியதாக இருந்தது. அயல் வீட்டிலே வந்து அந்த ஒரு தாயார் வந்து அவ்வளவு லிஸ்டையும் சொல்லி விடுறார், இவ்வளவு கொப்பி உர வேண்டு, ஸ்டிக்கர் வேண்டு, கலர் பாக்ஸ் வேண்டு, பென்சில் வேண்டு என்று சொல்லுகின்ற பொழுது வந்து எங்களுடைய ஞாபகம் தான், நாங்கள் பாடசாலைக்கு செல்கின்ற ஞாபகங்கள் தான் வந்து மலர்ந்தது. அது எல்லோருக்கும் ஒரு இனிமையான ஒரு காலமாக இருக்கும். அந்த பாடசாலை கல்வி நாங்கள் மறக்காத மறக்க முடியாத ஒரு காலகட்டமாக தான் வந்து அந்த பாடசாலை கல்வி காணப்படும். எனவே வந்து இந்த புதிய கல்வியாண்டில் வந்து எல்லோரும் சந்தோஷமாக சிரிச்ச முகத்துடன் வந்து போய் உங்களுடைய கல்விகளை தொடருங்கள், கல்வி முறையை தொடருங்கள். குறிப்பாக நாங்கள் மலையக பாடசாலை அல்லது போனால் மலையக மாணவர்களை நாங்கள் மறந்துவிட முடியாது. நாங்கள் இந்த வருட கடதி கடைசியில் தான் வந்து ஒரு பேரிடரிலிருந்து நாங்கள் தப்பி வந்திருக்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்தை தாண்டிலும் வந்து மலையக பிரதேசம் தான் அதிகளவில் பாதிப்புக்கு உட்பட்ட ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. பல இட பல வீடுகள் முற்றாக அழிவடைந்தும் பல வீடுகள் சேதமடைந்த நிலையிலும் காணப்படுகின்றது. அவ்வாறு இருக்கையில் வந்து மாணவர்களுக்கு வந்து இந்த புத்தகங்கள், அவர்களுக்கான சீருடை வசதிகள், சப்பாத்து வசதிகள் எதுவுமே இல்லாமல் இருந்தாலுமே வந்து சில நாட்களாக, அண்மையான சில நாட்களாக பல்வேறு நிறுவனங்களும் பல்வேறு உதவிகளை அவர்களுக்காக செய்து வருகின்றது. பாடசாலை சீருடையாக இருக்கட்டும், புத்தகங்களை வழங்குகின்றதா இருக்கட்டும், அல்லது போனால் சப்பாத்துகளை வழங்குகின்றதா இருக்கட்டும், அரசாங்கமும் தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது. அதை தாண்டி வந்து பல நிறுவனங்களும் தன பல தனியாரும் வந்து அவர்களால் முடிந்த அளவிலான உதவிகளை வந்து இந்த மலையக மாணவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். வந்து குறிப்பாக அவர்களுக்காகத்தான் இந்த இந்த வருடத்தின் கல்வியாண்டும் கூட ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பிக்க இருந்த கல்வியாண்டு இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாகத்தான், இந்த சூறாவளியின் காரணமாகத்தான் ஐந்தாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது, இன்றைய நாளுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இன்றைய நாளில் எல்லோரும் சீரடைந்து பாடசாலைக்கு செல்வார்கள். குறிப்பாக வந்து அந்த மாணவர்களுடைய மனநிலையை நாங்கள் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் ஒரே மாதிரியான மனநிலையில் வந்து இருந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் பெரிய ஒரு பேரிடரின் பின்னர் வந்து பாடசாலைக்கு வருகிறார்கள். பலவற்றை இழந்து பெற்றோரை, சகோதரர்களை, தங்களுடைய முழு ஆவணங்களையும் இணை இழந்து பாடசாலைக்கு வருகின்ற பொழுது அவர்களுடைய மனநிலையையும் புரிந்து நாங்கள் நடந்து சந்தோஷமாக கடந்து செல்ல வேண்டும். இந்த புதிய ஆண்டு மாணவர்களுக்கு மாத்திரமில்லாமல் எல்லோருக்குமே வந்து ஒரு சிறப்பான நல்ல ஆண்டு அமைவதற்கு நாங்களுமே வந்து இந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாடசாலை சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எனவே ஆரம்பிக்கக்கூடிய இந்த புதிய ஆண்டிலே, புதிய பாடத்திட்டத்திலே, இந்த பாடசாலை முறைமைகளிலே மாணவர்கள் அத்தனை பேரும் புதிய ஒரு உற்சாகத்தோடு அந்த பழைய கவலைகள் எல்லாம் மறைந்து தங்களுடைய இலட்சியத்தை இந்த தொழில் வாழ் தொழில் வாய்ப்பு உலகத்திற்கான முறையிலே தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை கொண்டு செல்லக்கூடிய ஆண்டாக இந்த புதிய பாடத்திட்டத்தோடு சேர்ந்த இந்த ஆண்டு அமைய வேண்டும் என்ற இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டும் நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன் மற்றும்
ரோஹிணி.
நன்றி நேயர்களே.